வணக்கம் மாணவர்களே, காணொளியில் உங்களுடன் இணைவது உங்கள் தமிழாசிரியை. நாம் சென்ற காணொளியில் செய்வினை செயப்பாட்டு வினை பற்றி அறிந்தோம். தற்பொழுது நாம் பாட ஏடு எழுத உள்ளோம். அனைவரும் தங்களது பாட ஏட்டில் புதிய பக்கத்தை எடுத்துக்கொள்ளவும். பாட ஏடு எழுதும் பொழுது தங்களது கையெழுத்து மிகவும் அழகாகவும் தெளிவாகவும் பிழையின்றியும் இருத்தல் அவசியம். எச்சம் எழுதும் பொழுது சொல்லிக்கொண்டே எழுதுதல் வேண்டும். எச்சம் என்ற தலைப்பை அழகாக எழுதிக்கொள்ளவும். வினா விடை. முதல் வினா, எச்சம் என்றால் என்ன? முழுமையாக பொருள் உணர்த்தாமல் எஞ்சி நிற்பது எச்சம் எனப்படும். ஒரு பொருளை முழுமையாக உணர்த்தாமல் எஞ்சி இருப்பது தான் எச்சம். இந்த எச்சம் இரண்டாவது வினா பார்த்தோமா, எச்சம் எத்தனை வகைப்படும், அவை யாவை? எச்சம் இரண்டு வகைப்படும். அவை பெயரெச்சம், வினையெச்சம். இல்லைங்களா? எஞ்சி நிற்பது தான் எச்சம்னு பார்த்தோம். அந்த எச்சம் எத்தனை வகைப்படும்னா இரண்டு வகைப்படும். பெயரெச்சம், வினையெச்சம். மூன்றாவது வினா, ஒவ்வொரு வினாவும் முடிந்த பின்பு ஒரு கோடு இடைவெளி விட்டு எழுத வேண்டும். பெயரெச்சம் என்றால் என்ன? பெயரை கொண்டு முடியும் முற்று பெறாத வினைச்சொல்லே பெயரெச்சம் எனப்படும். நம்ம எச்சத்திலேயே பார்த்தோம், எஞ்சி நிற்பது தான் எச்சம் சொன்னோம் இல்லைங்களா? இங்கே பெயரை கொண்டு முடியும் முற்று பெறாத இல்லைங்களா, முற்று பெறாமல் இருக்கக்கூடிய வினைச்சொல்லு தான் இந்த பெயரெச்சம் எனப்படும். இந்த பெயரெச்சம் பார்த்தீங்கன்னா மூன்று காலத்தையும் காட்டும். சரிங்களா? நிகழ்காலம், எதிர்காலம், இறந்த காலம், இந்த மூன்று காலத்தையுமே இந்த பெயரெச்சமும் காமிக்கும். எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா பாடிய பாட்டு, படித்த பாடம், படித்த பாடம் இல்லைங்களா? இது வந்து இறந்த காலத்தில் இருக்கா? படிக்கும் பாடம், படிக்கின்ற பாடம் இல்லையா? படிக்கும் பாடம் நிகழ்காலம், படிக்கும் காலம் எதிர்காலம், படிக்கின்ற பாடம் நிகழ்காலம். நான்காவது வினா, வினையெச்சம் என்றால் என்ன? சான்று தருக. வினைமுற்றை கொண்டு முடியும் முற்று பெறாத வினைச்சொல்லே வினையெச்சம் எனப்படும்.
அங்கே பெயரெச்சத்துக்கு பெயரை கொண்டு முற்று பெறாத வினைச்சொல்னு பார்த்தோம். இங்கே வந்து வினைமுற்று, சரிங்களா? வினைமுற்றை கொண்டு முடியும் முற்று பெறாத வினைச்சொல்லே வினையெச்சம் எனப்படும். இப்போ எடுத்துக்காட்டு பார்த்தோமா, ஓடி வந்தான், நீந்தி சென்றான். ஏன் ஓடி வந்தான், நீந்தி சென்றான். இதுலேயும் இந்த வினையெச்சத்துலேயும் பார்த்தோமா மூன்று காலங்களும் வரும், சரிங்களா? ஓடி வந்தான் இல்லைங்களா? ஓடி வந்தான், நீந்தி சென்றான். ஓடி வந்தான் நம்ம எடுத்துட்டோமா, ஓடி வருகிறான், ஓடி வருவான் இல்லையா? ஓடி வந்தான்ங்கிறது இறந்த காலத்தில் இருந்தது, இறந்த காலத்தில் இருக்குது. ஓடி வருவான் அப்படின்னா எதிர்காலம், ஓடி வருகிறான் அப்படின்னா நிகழ்காலம். இப்படி மூன்று காலங்களையும் காமிக்கும். பெயரெச்சமும் வினையெச்சமும் மூன்று காலங்களும் காமிக்கும். பெயரெச்சத்தில் பார்த்தோமா படித்த பாடம் இல்லையா, தா அந்த மாதிரி வரும். வினையெச்சத்தில் பார்த்தோமா ஓடி ஈ இல்லைங்களா? அதை வச்சு நம்ம பெயரெச்சம் வினையெச்சம் அப்படிங்கிறத நம்ம ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். நன்றி மாணவர்களே.